இந்த ஏட்டு சுரக்காய் கவைக்கு உதவாது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். என்னதான் நீங்கள் ஐஐஎம்ல ஐஐடியில் மண்ணாங்கட்டிலாம் போய் படித்தா கூட, ஈவன் ஸ்டான்ஃபோர்டில் படித்தா கூட, that is not practically applicable in day to day life. நீங்கள் புத்தகத்தில் படிக்கிற குப்பைகள் உங்களுடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கைக்கும் என்றைக்குமே பயன்படுத்த முடியாத ட்ராஷஸாக தான் இருக்கும். எல்லாம் புக்கிஷ். அதை கேட்டுட்டு அமெரிக்காவிலேருந்து ஒரு பொண்ணு எதிரா, அந்த பொண்ணு வந்து ஆக்சுவலாக ஐஐஎம் லக்னோவில் படித்தவ. படித்த உடனே பத்து லட்ச ரூபா சம்பளத்தில் பிராண்ட் மேனேஜராக இருந்தா யூனிவர்சல் பிரவரிஸில். இப்போ அமெரிக்காவில் இருக்கோம். அவர் சொல்கிறார், நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு, இந்த ஐஐஎம் ஐடி அங்கே எங்கே ஃபாரின் யூனிவர்சிட்டியில் பண்ணுற எதுவுமே உதவுறதில்லை டே டு டேக்கு அப்படின்னு சொல்கிறா. அதுதான் உண்மையும் கூட. இங்கிலீஷில் ஒரு புக் இருக்குது, that's called off the grass, O F F, off the grass. கிராஸ்னால் கஞ்சா மாதிரி ஒரு smoking thing, it kicks you up. So அமெரிக்காவில் வால் ஸ்ட்ரீட்டில் ஒரு ஆள் இருப்பான். And he will be in high profile banking job. அவனுக்கு தோணும், இந்தியா சைனாலாம் வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் நம்ம இந்தியாவில் இருக்கிற ஏதாவது ஒரு இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் ஜாயின் பண்ணி பெரிய அளவுக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும்ன்ற ஒரு எண்ணம் வருது. So somehow he manages to get a seat. I I M பெங்களூரில் வந்துடுறான். வந்த பின்னால் தான் அவனுக்கு தெரியுது, அங்கே கற்றுக் கொடுக்குற எதுவுமே யூஸ் ஆகாது, சும்மா புக்கிஷ் நாலேஜ் அது. நகி நகி ரட்சதி டுக்ருங்கரணே என்று ஆதிசங்கரர் சொல்கிறார். காசியில் ஒரு ரோட்டில் போயிட்டுருக்காரு. காசி நகர் பண்டிதர்கள்லாம் உட்காந்துட்டு பெரிய பெரிய கிராமர் சான்ஸ்கிரிட் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் அந்த பக்கம் போகிறப்போ சொல்கிறார், பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் அப்படின்னு சொல்கிறார். கோவிந்தம் பேரை சொல்லுங்க, இந்த குப்பை விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க, அது எதுவும் உதவாது அப்படின்னு. நகி நகி ரக்ஷதி, எதுவும் உதவாது. டுக்ருங்கரணே அப்படின்னா நம்ம கிராமர் மாதிரி அது சான்ஸ்கிரிட்டில் ஒரு கிராமர். அவனுக்கு இங்கே வந்த பிறகு தெரியுது, இது என்னது முட்டாள்தனமாக இருக்குது. அவன் ஏற்கனவே பேங்க்கில் பெரிய ஜாபில் இருக்கான், அமெரிக்காலேயே இருக்கான், நியூயார்க்கில் வால் ஸ்ட்ரீட்டில். இவங்க கற்றுக் கொடுக்குற எதுவும் நாளைக்கு ஜாபுக்கு யூஸ் ஆகாதுங்கிறது அவனுக்கு தெரியும், because is already in the job avenues. ஆனாலும் வந்து தொலைச்சிட்டோம், படித்து முடிச்சிடலாம் அப்படின்னு இருப்பான்.
அங்கே சும்மானா கண்ட கண்ட ப்ராஜெக்டெல்லாம் கொடுப்பாங்க. எப்போ பாரு ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட்டுன்னு சொல்லி. அதுக்காக அங்கே அலைஞ்சி இங்கே அலைஞ்சி தூக்கம் இல்லாமல் போயிட்டு ராத்திரியெல்லாம் அதை மறக்கிறதுக்காக கஞ்சாவுக்கு போய் ராத்திரியெல்லாம் தண்ணி அடித்து கார் மேலே நடு ரோட்டில் உட்காந்துக்கிட்டு போலீஸ்காரன் பிடிச்சின்னு போய் அவன் எம்பியோட ஃபோன் வந்து பீகார்லேருந்து என் பையனை விட்டுருன்னு சொல்லி இவனையும் சேர்த்து விடுவாங்க. இப்படியே ஓடிட்டுருக்கோம். பயங்கர ஸ்ட்ரெஸ். எவ்ரி ஒன் காத்தாலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் பிஸியாக இருக்கான், குளிக்கிறது இல்லை, தாடி வளர்க்குறான், அழுக்கு ஜீன்ஸ் போட்டுன்னு இருக்கான், எல்லாமே போயிடுச்சு. எப்போ பாரு படிப்பு படிப்பு ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் இருக்கும். இது என்னடா வம்பா போச்சுன்னு நினச்சின்னு இருப்பான். திருப்பியும் வந்து படிக்க ஆரம்பிச்சிடுவான். இன்டர்ன்ஷிப்புக்கு இவனை ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் கம்பெனி சார்பாக செலக்ட் பண்ணி யூபிக்கு அனுப்புவாங்க. இவன் பயங்கர கற்பனையில் போவான். நம்ம படித்த மேனேஜ்மெண்ட் டெக்னிக்ஸ் எல்லாம் வச்சு நம்ம இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி சேல்ஸ் டார்கெட் வச்சுக்கணும், மார்க்கெட் பண்ணணும், எல்லாம் கற்பனையோடு போவான். அங்கே போனோடனே அந்த ப்ராக்டர் கேம்பிள் கம்பெனி இருக்குல்ல, பேஸ்ட்ரீஸ் இதெல்லாம் விற்கிற கம்பெனி, அதனுடைய உத்தரப்பிரதேஷ் டீலர் இருக்கிறானே அவன் ஒரு தாதா. அவன் பக்கத்தில் ஒரு புலி உட்காந்துன்னு இருக்கும், இப்படி ஊக்கா புடிச்சுன்னு உட்காந்து இருப்பான். ஆ என்ன வேணும் உனக்கு அப்படின்னுவான். நான் வந்து ப்ராக்டர் கேம்பிள்லேருந்து வந்திருக்கேன், ஆர்டர் கேன்வாஸ் பண்ணணும் உங்களுக்காக அப்படின்னா. உனக்கு எவ்வளோ ஆர்டர் வேணும்னுவான். இவன் சொன்ன உடனே ஒரு ஃபோன் எடுப்பான். ஏய் ஏய் லாரி மால் பேஜராகும் அப்படின்னு. உட்காந்த இடத்துல ஒரு ஃபோனில் ஆர்டர் வாங்குறான். இதுக்கு எதுக்கு நான் மாஞ்சி மாஞ்சி போய் கஷ்டப்பட்டு டெக்னிக்கெல்லாம் படிக்கணும் அப்படின்னு தோணும். இதுதான் ஆஃப் the cross. அதுக்கு இவனுங்க ஐஐடி ஜி கோச்சிங், அந்த கோச்சிங் இந்த கோச்சிங்னு பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணி எட்டாம் கிளாஸ் படிக்கிறப்பலேருந்து ஐஐடியில் ஜாயின் பண்ணி பன்னெண்டாம் கிளாஸில் வந்து அறுபது மார்க் வாங்கி ஐஐடியில் ஸ்டேட் ரேங்க் வாங்கி நிறைய பேர் அதெல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு ஐஐஎம் அகமதாபாத்தில் இந்தியா நம்பர் ரேங்க் ஒன்று வந்தா. ஆனால் அவள் பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஃபெயில் ஆயிட்டா. ஏன்னா அதில் கான்சன்ட்ரேஷன், இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணவே இல்லை. What life can teach you, books cannot teach you. லைஃப்பில் உளுந்து எள்ளணும். ஒரு குழந்தை இருக்குது, குழந்தைக்கு அம்மாக்காரி சொல்வா தேலை பிடிக்காதேன்னு. ஆனாலும் குழந்தை ஒரு நாள் அந்த தேலை பிடிச்சி அது கொட்டி வலிச்சு அதுக்கப்புறம் அது தேலை பிடிக்காது. புக்கில் அம்மாக்காரி சொல்கிறா இல்லையா தேலை பிடிக்காதுன்னு கேட்க மாட்டா குழந்தை. அவவும் பட்டு எழுந்து கற்றுக்கணும். ஒரு விளக்கு இருக்குது, இந்த விளக்கில் கை வைக்காதேன்னு அம்மாக்காரி சொல்கிறா. ஆனால் வைப்பாங்க. அம்மா இல்லாத போது ஒரு நாள் வச்சு கை சுட்டு மறுநாள் போட்டுன்னு நாலு நாளைக்கு பேண்டேஜ் போட்டு அதுக்கப்புறம் நானே கை பிடிச்சி வாவா ஒரு தடவை கை வச்சு பார்த்துக்கலான்னா வரமாட்டான். ஸோ எந்த ஒரு விஷயமும் வாழ்க்கையில் பட்டு அறிவது, எக்ஸ்பீரியன்ஸினுடைய தமிழாக்கம் பட்டு அறிவதல். அந்த மாதிரி இருந்தால் தான் நீ ஞானியாவ. புக்கை படிச்சுட்டு யாரும் ஞானி ஆனதா இது வரைக்கும் சரித்திரமே கிடையாது. ரெண்டு உதாரணம் சொல்கிறேன். டேல் கார்னிக்னு ஒருத்தன் தான். How to live happily, how to win friends and influence people அப்படிலாம் பெரிய பெரிய புக்கு எழுதுனான். அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸ் புக்ஸ் அதெல்லாம், மாஞ்சி மாஞ்சி ஜனங்க படிச்சுன்னு இருப்பாங்க. அவன் எப்படி தெரியுமா செத்தான்?
சூசைட் பண்ணி செத்தான். அவனே சூசைட் பண்ணி தான் செத்தான். அவன் புக்கை படிச்சு உனக்கு என்ன கிடைக்க போகுது? He has not learned himself. ஒரு தடவை ஃபோர்ட் கம்பெனி ஓனர் ஃபோர்ட் அவர் காரில் போயிட்டுருக்காரு. ஒரு லைன் நிற்கிது. அவர் கேட்குறாரு, இங்கே என்ன லைன்? ஒரு ஆள் how to be prosperous in life, எப்படி பணக்காரன் ஆகிறதுன்னு புக் எழுதியிருக்காரு. புக்ஸ் எல்லாம் அவரே ஆட்டோகிராஃப் சைன் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ அவருடைய ஆட்டோகிராஃபோட புக்கை வாங்குறதுக்காக இவங்கெல்லாம் லைனில் நிற்கிறாங்க. ஃபோர்ட் நேராக உள்ளே போனாராம். போயிட்டு அந்த ரைட்டரை பார்த்து, how have you come for this meeting அப்படின்னா, இந்த இதுக்கு கையெழுத்து போட்டு கொடுக்குற ஃபங்க்ஷனுக்கு எப்படி வந்தேன்? வெல் கேம் பை பஸ் அப்படின்னா. I own a car factory, I have nothing to learn from யூன்றான். என்கிட்ட கார் ஃபேக்டரியே இருக்கு, உங்ககிட்ட நான் என்ன கற்றுக்கணும்? புக்கை படிச்சு டாட்டான்னு போயிட்டே இருந்தாராம். இதுதான் மேனேஜ்மெண்ட் புக்கில் இருக்கிறதுக்கும் வாழ்க்கையில தெரிந்து கொண்டதற்கும் உள்ள வித்தியாசம். Management is humbug. It's just vanity of bookish knowledge. You cannot apply. இந்த ஒரு ஏட்டு சுரக்காய் கவைக்கு உதவாது, சமையலுக்கு உதவாதுன்னாங்க. அந்த மாதிரி all these theories which are taught, whether it is Parkinson's theory or Maslow's theory of motivation or any damn nonsense, will not be useful in day-to-day work. They're all bookish. Any person, யாருக்காவது they have some psychiatric problem வச்சுக்கோ, அவன் யார்கிட்ட போவான்? ஒரு மாத்திருப்புதம் இல்லை ஒரு டாக்டர் ருத்ரன் இந்த மாதிரி யார்கிட்டயோ போவாங்க. ஸோ அந்த டாக்டருங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட போன மென்டல் பேஷண்ட்டுங்களுடைய கேஸ் ஸ்டடியை வச்சு they found new new theories. இந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் அவங்கக்கிட்ட போன பேஷண்ட்டோட லைஃப் ஸ்டடீஸில் வர்ற கேஸை வச்சுக்கிட்டு அவங்க பண்ணுறாங்க. ஒரு தீரி எழுதுகிற ஆள், ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் எழுதுகிற ஆள், அவன் ஒரு ராமரையும் கிருஷ்ணரையும் புத்தனையும் பார்த்ததே கிடையாது. அவன் ஏன் இவங்கிட்ட போக போகிறான் இல்லையா? Rama or Krishna or Buddha will not go to a psychiatrist, but they are perfect beings. So அவங்களுடைய லைஃப்பில் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸையும் வச்சு நெகட்டிவையும் கம்பேர் பண்ணி ஒரு புக் எழுதுனா அந்த தியரி தான் கரெக்டாக இருக்கும். அப்போ வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி
புத்தியுள்ள மனிதரில் பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை. புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி காண்பதில்லை.
அதுதான் வாழ்க்கை. ஸோ ஒரு சாதாரண ஆள் இருப்பான், பெருசாக படிச்சிருக்க மாட்டான், ஒன்றும் இல்லை. அவன் சூப்பர் நேட்டிவ் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லுவாங்க, கருவிலே திருவுடையார். அவன் பெரிய பெரிய கம்பெனியெல்லாம் நடத்திட்டு போயிட்டே இருப்பான்.
ரொம்ப பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு ஐஐஎம் ஐஐடின்னு சொல்லிட்டு வரான் பார்த்தியா, அவன் எல்லாம் புக்கிஷாக தான் இருப்பான், அவனுக்கு எதுவுமே தெரியாது. இந்த ஒரு ப்ராக்டிக்கல் அக்யூமெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, பிஸ்னஸ் நடத்துறதுக்கு அவங்கக்கிட்ட இருக்காது. அதனால் நீ யார் வேணால் பாரு, ஒரு நேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் இருந்தால் நீ படிக்கிற படிப்பு வந்து கிண்டில் பண்ணும். ஏற்கனவே விளக்கு இருக்கணும், விளக்கில் நெய் இருக்கணும், இல்லை எண்ணெய் இருக்கணும், ஒரு திரி இருக்கணும், அது எரிஞ்சிக்கிட்டு இருக்கணும். அதை வந்து நீ கொஞ்சம் நிமிட்டி விடலாம். அந்த மாதிரி உங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்கணும் அந்த அறிவு. அந்த அறிவை தூண்டி விடுறதுக்கு வேணா கல்வி பயன்படும். அதனால தான் விவேகானந்தர் சொன்னார், education is the manifestation of the perfection that is already in யூனர். உங்கள்கிட்ட இருக்கணும் அந்த பெர்ஃபெக்ஷன். இருந்தால் அதை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு எஜுகேஷன் உதவும், டு பாலிஷ் it, அவ்வளோதான்.